தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மே மாதம் பதினான்காம் தேதி மாலை ஏழு மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் அந்த ஒரு கோடை காலத்தில் பெய்ய வேண்டிய கோடை மழையானது இன்றிலிருந்து ஒரு தீவிரம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அந்த ஒரு மழை பெய்வதற்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த ஒரு மேலடுக்கு சுழற்சியினால் இந்த ஒரு மழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கடலோர மாவட்டத்திலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வலுவான மழை மேகங்களாக உருவெடுத்து பிறகு படிப்படியாக அது வந்து உள் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை கொட்டி தீர்த்திருக்குன்னு சொல்லலாம். அதை பற்றி ஒரு விரிவான தகவலை இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எத்தனை நாட்கள் நீடிக்க போகுது, எங்கெங்கே மழை பெய்ய போகுது வரக்கூடிய நாட்களில், அடுத்த ஒரு நான்கு நாட்களுக்கு ஒரு சிறப்பான மழையை தமிழ்நாடு பெறும், அதை பற்றி ஒரு விரிவான தகவலையும் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் எதாக இருந்தாலும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். அதாவது இன்றைக்கி ஒரு மணி ஒரு ப பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு மணி வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த அளவிலான மழை மேகங்கள் நம்ம கடலோர மாவட்டங்களில் காணப்பட்டது. பிறகு இது வந்து பார்த்திங்கன்னா வலுவான மழை மேகங்களாக ஒரு மதியம் இரண்டு மூன்று மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வலுவடைந்து தொட தொடங்கியது. இதன் காரணமாக நாமக்கல், திருச்சி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவை, விருதுநகர், தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை அதிகமாக பெஞ்சது. விருதுநகர் மாவட்டத்தில் அது அருப்புக்கோட்டையில் எட்டு சென்டிமீட்டர் தற்போது வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதாவது இதை இதை தவிர இன்னும் அதிகமான இடங்களில் ப மழை பதிவாகியிருக்கும். அது நாளைக்கு வர டேட்டாவில் தான் நமக்கு வந்து தெரிய வரும். நேற்றும் அதிகபட்சமாக எட்டு எட்டு முதல் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பதிவானது. இன்று வந்து பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டையில் இப்போ வரைக்கும் எட்டு சென்டிமீட்டர் பதிவாகியிருக்கு. இந்த நிலையில் தற்போது வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதாவது பகல் நேரங்களில் ஒரு வலுவான மழை மேகங்கள் நீடித்து பல்வேறு இடங்களில் மழையை கொடுத்தது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர் மேகங்கள் நீடித்து வருகிறது. பெரிய அளவுக்கு மழை மேகங்கள் கிடையாது. ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கொங்கு மண்டலங்களில் கோவை மாவட்டம், பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் அதிகமாக மழை மேகங்கள் நீடித்து வருகிறது. கடந்த நாட்களில் அதாவது நேற்று வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் பலத்த மழை பெய்து பெஞ்சிருக்கு. சில இடங்கள்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு பொள்ளாச்சியில். பொள்ளாச்சியில் இது வரைக்கும் இந்த அளவுக்கு மழை பதிவானதில் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் நேற்று மழை அவ்வளோ மழை பெய் பெய்திருக்கு. அதே போல் கோவை மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் மழை கிடைச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டங்கள், நேற்று இன்று, இனி வரக்கூடிய நாட்களில். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா தொடங்கும் போது குறிப்பாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி, இன்னும் ஒரு வாரம் தான் நடுவில் கேப் இருக்குது. அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை நம்முடைய தமிழகம், கேரளா மற்றும் அந்தமான், இலங்கை இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகுது. அதை பற்றியும் வந்து பின்னாடி பார்ப்போம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழையை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொடக்கம் தான் சொல்லியிருக்கணும். இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பெஞ்சதை விட கம்மியாக மழை இருக்கும். இதை தவிர்த்து நம்முடைய வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனி இந்த ஒரு மூணு நாள், வியாழன், வெள்ளி, சனி இந்த மூணு நாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழை பெய்ய போது அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு மதியத்திலிருந்து மழை மேகங்கள் அதிகமாக உருவாக தொடங்கும். தொடர்ந்து வெள்ளி, சனி இரண்டு நாட்கள் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதுக்கு முக்கியமான காரணம் அந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சி இலங்கையை ஒட்டி நகர்ந்து பிறகு தமிழ்நாட்டை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு நிகழ்வு எந்த அளவு நம்மளுடைய தமிழ்நாட்டு கடல் பகுதிக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மழை இருக்கக்கூடும். எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த மழை மேகங்கள் அந்த ஒரு மலைப்பகுதியில் தான் உருவாகும். அந்த ஒரு மலைப்பகுதின்னு பார்க்கும்போது இப்போ வரைக்கும் நம்ம அந்த ப்ரிசிப்டேஷன் மேப் மற்றும் அந்த ஒரு ஒரு இயற்கை சார்ந்த பதிவுகளை பார்க்கும்போது அந்த ஒரு சேலம், திருச்சி இந்த ஒரு சரௌண்டிங்கில் மதுரை உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைப்பகுதிகள், அந்த சிறு சிறு குன்றுகள் மலைப்பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அதிகமாக மழை மேகங்கள் உருவாகி நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொங்கு மாவட்டங்கள் ஏன்னா பல்வேறு இடங்களில் நல்ல மழை பெய்ய போகுது. இந்த ஒரு காலகட்டங்களை நம்ம அதிகமாக மழை எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்க்கும்போது நம்மளுடைய நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த ஒரு மாவட்டங்களில் ஒரு பலத்த மழை பெய்யக்கூடும். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்கள் இந்த ஒரு ஐந்து மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அதிகபட்ச மழை அளவாக கிடைக்கும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை இந்த ஒரு ஐந்து மாவட்டங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு அடுத்தது அதிகபட்சமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி, சேலம், அதேபோல் நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, நம்மளுடைய கோவில்பட்டி அதாவது விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களையும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்களில் பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை நம்மளுடைய வியாழக்கிழமை அன்னைக்கும் வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த ஒரு நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஒரு மாவட்டங்களில் இருக்குது. அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள், நம்ம டெல்டா மாவட்டங்கள் அதிகபட்சமாக. இதை தவிர்த்து மத்திய உள் மாவட்டங்களான நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களையும் பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கொங்கு மண்டலங்களில் இந்த பாலக்காடு கணவாய் தவிர எஞ்சிய பகுதிகள், அதாவது நம்ம கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் அடுத்து வரக்கூடிய ஐந்து ஐந்து நாட்களுக்கு மழை இருக்கக்கூடும். அதாவது வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொங்கு மண்டலங்களையும் மழை இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் வந்து நம்ம கடலோர மாவட்டங்களில் கடலோர மாவட்டங்களில் இப்போ வரைக்கும் பெருசாக மழை இல்லை. அது வந்து எல்லாருடைய கேள்வியாக இருக்குது. சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சில இடங்களில் மட்டும் திடீர் மழை மேகங்கள் உருவாகி மழை பெய்து வருகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணக்கிலே கிடையாது, லிஸ்ட்லேயே கிடையாது. அப்படி ஒரு மழை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடலோர மாவட்டங்களில் பெஞ்சிட்ருக்கு. அந்த ஒரு மழையும் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களில் தீவிரமடையும். குறிப்பாக இந்த கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த சரௌண்டிங்கெல்லாம், திருவண்ணாமலை இந்த பகுதியெல்லாம் பெருசாக மழை இல்லை இப்போ வரைக்கும். ஆனால் அந்த ஒரு இடங்களும் இந்த பதினாறு தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒரு குறைந்த காற்று சுழற்சியினால் ஏற்படக்கூடிய மழை தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பயன்பெற போவது தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் சில இடங்களில் பயன்பெறும். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி, இந்த ஒரு மேலடுக்கு சுழற்சி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கும். இது பிறகு ஒரு புயல் சின்னமாக உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதியில் அந்தமான் அருகே ஒரு புயல் சின்னம் உருவாகும். அந்த புயல் சின்னம் காரணமாக நம்மளுடைய வ வட மாவட்டங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு உள் மாவட்டங்கள், இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இன்டெரக்டாக நம்ம வந்து ஒரு புயல் சின்னம் உருவாகிறதுக்கு மூன்று நாட்களுக்கு நாட்களுக்கு முன்னாடி நம்ம நிலப்பகுதியிலிருந்து அதிகமாக மழை மேகங்களை உருவெடுத்து அந்த நிலம் அந்த ஒரு மழை மேகங்கள் கடல் பகுதிக்கு செல்லும். அந்த ஒரு நிகழ்வு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு நிகழ்வுனாலையும் இந்த ஒரு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருபத்தி மூணு இருபத்தி நான்கு தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு முன்னாடியே பத்தொம்போதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்கள், நம்ம கேரளா, கர்நாடகா கர்நாடகம், அதே போல் இலங்கை, அந்தமான், இந்த ஒரு நான்கு ஐந்து மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்திவிடும். புயல் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா உருவாகும் போது அரபிக்கடலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வலுவான காற்றை வந்து பார்த்திங்கன்னா இழுக்கும். அந்த இழுப்பதன் காரணமாக நம்ம தென்மேற்கு பருவமழை தொடங்கு தொடங்கும் போது எப்படி இருக்குமோ அந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்றுடைய போக்கு இருக்க போது இந்த சோமாலியா பகுதியிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறைந்த நிகழ்வு உருவாகி அதுவும் ஒரு புயல் சின்னமாக உருவாக போகுது. இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒன்று சேர்ந்து தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியா பகுதியிலும் சரி படிப்படியாக அது தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வரைக்கும் தகவல் இதுதான். நம்மளுடைய இருபத்தி நான்கு மணி நேர வானிலை அறிக்கையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள், அதாவது அந்த ஒரு நிகழ்வுடைய நகர்வு பொறுத்து மழையுடைய வேறுபாடுகள் எங்கே மழை இருக்குங்கிறது தெரிய வரும். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கொங்கு மாவட்டங்களில் சில இடங்களில் வறட்சியான நிலை வந்து பார்த்திங்கன்னா தற்போது நீங்கியிருக்கும். கூடிய சீக்கிரம் நம்ம தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களையும் ஒரு வறட்சி நிலை நீங்கி ஒரு இதமான சூழ்நிலை, ஒரு நீரோட்டம் நிறைந்த ஒரு சூழ்நிலையாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வெப்பச்சலன மழை தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் சிறப்பாக இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதை நம்ம தைரியமாக நம்பலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்க போகுது. அது நம்ம அடுத்தடுத்த வீடியோ வீடியோ பதிவில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக நம்ம சொல்கிறோம் அது எப்படி என்னங்கிறது. இதோட நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை பிடி முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய கேள்விகளுக்கு என்னால் பதில் தர முடியும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.